நம்பிக்கையை ஊட்டும் சில மோட்டிவேஷன் வரிகள். 1. உங்களால் முடியாது என்று கூறுபவர்களை தவிர்க்கவும். உங்களை நம்புவதை முதல் அடியாக கருதுங்கள். 2. சந்தேகங்களை அல்ல நம்பிக்கையை தேர்வு செய்யுங்கள். பயத்தை அல்ல வெற்றியை விரும்புங்கள். 3. உங்கள் கனவுகளின் பாதையை எவரும் குறிக்க முடியாது. அதை உருவாக்குவது உங்கள் பொறுப்பு. 4. சிறிய முயற்சிகளே பெரிய வெற்றிகளுக்கான அடிக்கல். 5. விளைவுகளைப் பற்றிய பயத்தை விட முயற்சிகளை மட்டும் நினைக்குங்கள். 6. ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கான படியையே உருவாக்குகிறது. 7. உங்கள் நம்பிக்கையே உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய சக்தி. 8. நேற்றைய தவறுகள் உங்களை பின்னுக்கு தள்ளாது. இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்கள் எதிர்காலத்தை அமைக்கும். 9. நம்பிக்கை இல்லாமல் வெற்றியை அடைய முடியாது. ஆனால் நம்பிக்கையுடன் முயற்சித்தால் சில மாற்றம் ஏற்படும். 10. தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம் மட்டுமே. இந்த வரிகளை உங்கள் தினசரி வாழ்வில் சேர்த்து செயல்படுத்தினால் உற்சாகமாக இருக்கலாம்.